ஒரு ஊரில் ஒரு வண்ணான் இருந்தான். அந்த வண்ணான் வைத்திருந்த கழுதை கொஞ்சம் சோம்பேறி. வேலை செய்யச் சொன்னால் முணங்கும், நடக்கச் சொன்னால் தயங்கும். ஆனாலும் வண்ணானுக்கு வேறு வழியில்லை. ஊர் ஊராக துணிகளைச் சேகரித்து ஆற்றில் தோய்த்து காய வைத்து எடுத்து வர அந்த கழுதைதானே துணை. தினமும் அதிகாலை கழுதையின் முதுகில் துணி மூட்டைகளை ஏற்றி ஆற்றங்கரைக்கு நடந்து செல்வது வண்ணானின் வழக்கம். கழுதை மெதுவாக அடிமேல் அடி வைத்து அலுப்புடன் நடந்து செல்லும். ஒரு நாள் வண்ணான் வியாபாரத்திற்காக அடுத்த ஊருக்குச் செல்ல வேண்டியிருந்தது. கழுதையின் முதுகில் உப்பு மூட்டைகளை ஏற்றினான். உப்பு கல் போல கனமாக இருந்ததால் கழுதை வழக்கம் போலவே முணங்கியபடி மெதுவாக நடந்தது. அவர்கள் ஒரு சிறிய ஆற்றை கடந்து செல்ல வேண்டியிருந்தது. ஆற்றில் தண்ணீர் குறைவாய்த்தான் ஓடியது. கழுதை ஆற்றின் நடுப்பகுதிக்கு வந்தபோது எதிர்பாராத விதமாக கால் தவறி வழுக்கி விழுந்தது. வண்ணான் பதறிப்போய் கழுதையை தூக்க முயன்றான். அதற்குள் கழுதை எழுந்துவிட்டது. ஆனால் ஒரு ஆச்சரியம் நிகழ்ந்தது. கழுதையின் முதுகில் இருந்த உப்பு மூட்டைகள் முன்பு இருந்ததை விட லேசாக இருந்தன. ஆற்றில் விழுந்ததால் உப்பு தண்ணீரில் கரைந்து எடை குறைந்துவிட்டதை கழுதை உணர்ந்தது. எடை குறைந்த சந்தோஷத்தில் கழுதை துள்ளி குதித்தது. அன்று முதல் உப்பு மூட்டைகளை ஏற்றிக்கொண்டு ஆற்றில் இறங்கும் போதெல்லாம் கழுதை வேண்டுமென்றே வழுக்கி விழுவதை வாடிக்கையாக கொண்டது. வண்ணானுக்கு இது எரிச்சலை ஏற்படுத்தியது. தினமும் உப்பு கரைந்து நஷ்டம் ஏற்பட்டது. இந்த கழுதைக்கு ஒரு பாடம் புகட்ட வேண்டும் என்று வண்ணான் தீர்மானித்தார். அடுத்த முறை வியாபாரத்திற்கு செல்லும் போது அவன் கழுதையின் முதுகில் பஞ்சு மூட்டைகளை ஏற்றினான். பஞ்சு மிகவும் இலேசாக இருந்ததால் கழுதை அன்று சந்தோஷமாக ஆடிப்பாடி நடந்து கொண்டிருந்தது. இன்று மூட்டை மிகவும் லேசாக இருக்கிறதே, ஆற்றில் விழுந்தால் இன்னும் எடை குறைந்துவிடும் என்று கழுதை மனதுக்குள் நினைத்து கொண்டது. ஆற்றை நெருங்கியதும் கழுதை வேண்டுமென்றே வழுக்கி விழுந்தது. ஆஹா, இனி மூட்டை இறகு போலாகிவிடும் என்று நினைத்து கழுதை எழுந்திருக்க முயன்றது. ஆனால் என்ன ஆச்சரியம்! மூட்டை முன்பு இருந்ததை விட பன்மடங்கு கனமாக இருந்தது. ஆற்றில் விழுந்ததும் பஞ்சு தண்ணீரை உறிஞ்சி அதிக எடையை அடைந்திருந்தது. கழுதையால் எழவே முடியவில்லை. அதன் கால்கள் வலித்தன. மூச்சு திணறியது. வண்ணான் ஓடி வந்து கழுதையை தூக்க முயன்றான். அவனுக்கும் மிகுந்த சிரமமாக இருந்தது. எப்படியோ கஷ்டப்பட்டு கழுதையை ஆற்றிலிருந்து கரை சேர்த்தான். கனமான பஞ்சு மூட்டையை சுமக்க முடியாமல் கழுதை வழியெல்லாம் மெல்லவும் முடியாமல் கத்தவும் முடியாமல் தவித்தது. அன்று முழுவதும் கழுதைக்கு சரியான பாடம் கிடைத்தது. அந்த நாள் முதல் கழுதை ஆற்றில் வேண்டுமென்றே விழும் தந்திரத்தை நிறுத்திவிட்டது. எந்த மூட்டையை ஏற்றினாலும் அமைதியாக தன் வேலையை செய்ய ஆரம்பித்தது. கழுதை தன் தவறை உணர்ந்து நேர்மையாக வேலை செய்ய தொடங்கியது. இந்த கதை நமக்கு ஒரு முக்கியமான நீதியை உணர்த்துகிறது.
சோம்பேறித்தனமும் ஏமாற்று எண்ணமும் இறுதியில் நமக்கு துன்பத்தையே கொடுக்கும். கடின உழைப்பும் நேர்மையான எண்ணம் மட்டுமே வாழ்க்கையில் வெற்றி பெற உதவும். இந்த கதை பிடித்திருந்தால் பிக்சர் தமிழ் சேனலை ஷேர், லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வேறு ஏதும் கதை வேண்டுமென்றாலும் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்துக்களை சொல்லவும். இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி.